நான் என்ன சொன்னேங்கிற விளங்கிட்டீங்களா? திராவிடங்களுக்கு வேலையை திரிச்சு திரிச்சு பேசுறதாங்க. இங்க பாருங்க, கேள்வி கேட்டீங்களா? என்னை கவனிங்க, அப்படியே போடுங்க. இந்த அதிகாரம் மக்களுக்கானது இல்ல, முதலாளிகளுக்கான தரகர்களை தான் நம்ம அதிகாரத்தில் உட்கார வைக்கிறோமே ஒழிய மக்களுக்கான தலைவர்களை நம்ம தேர்வு செய்யறது இல்ல. இங்க பன்னெடுங்காலமாக கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் நடக்குது, மக்கள் அரசியல் நடக்கிறது இல்ல. கட்சிங்கிறது கட்சிக்கு வருவாங்க, அதிகாரத்துக்கு வருவாங்க, அமைச்சர்கள் அவர்கள் வந்து கட்சி நிதி, பார்ட்டி ஃபண்டுன்னு வசூலிப்பாங்க, மாநாடு போடுவாங்க, தேர்தல் நேரத்தில் அதை வச்சு செலவு பண்ணுவாங்க. அது கட்சி அரசியல். தேர்தல் அரசியல்ங்கிறது வந்து உட்கார்ந்துல இருந்து எந்ததுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பெண்கள் ஓட்ட வாங்கலாம், கல்லூரிக்கு போற பெண்கள் கொடுத்தா அந்த பெண்கள் இளம் பெண்கள் வாக்க வாங்கலாம், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தமிழ் மகன் கொடுத்தா அந்த வாக்க வாங்கலாம். இந்த ஓட்டை குறி வச்சே நகை வாங்கலே ஒழிய மக்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க. நான் என்ன சொன்னேங்கிற விளங்கிட்டீங்களா? திராவிடங்களுக்கு வேலையை திரிச்சு திரிச்சு பேசுறதாங்க. இங்க பாருங்க, கேள்வி கேட்டீங்களா? என்னை கவனிங்க, அப்படியே போடுங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினாறு நான் ஆட்சிக்கு வரும்போது ஆட்சி வரைவு எப்படி ஆட்சி செய்வேன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, திராவிட நாடு எது வேற திராவிட நாடு, அது எல்லை எது, யார் யார் திராவிட திராவிட எங்க தமிழர் நாட்டுல திராவிடம் எங்க இருக்கு? இது தமிழ்நாடா திராவிட நாடா சொல்லுங்க. எந்த இடத்துல தமிழ்நாடு இருக்குது, எந்த இடத்துல திராவிட நாடு இருக்கு? எங்களுடைய இலக்கியத்துல இருக்கா, வரலாற்றுல இருக்கா, எங்க இருக்கு? தமிழன் இல்லாத வசதியா வாழ்வதற்கு ஆள்வதற்கு நீ கொண்டு வந்து வச்சுக்கிட்டு திராவிடம்னு என்னை ஏத்துனா, என்னை ஏத்துக்க ஏத்துக்கன்னா எப்படி? அன்பில் மகேஷ் என்னோட பேச தயாரா இருக்காரா? அவர் ஒரு இடம் சொல்றாரா? ரெண்டு பேரும் பேசுவோமா? ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோமா? நீ தானே கல்வித்துறை அமைச்சர், வா உட்காந்து பேசுவோம். என்ன சேட்டை இது? தமிழன் நான் தமிழன். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தமிழ் தேசிய இனத்தை, மானவீர தமிழ் மக்களை திராவிடன் சொல்ல நீ யாரு? என்ன யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்? நான் திராவிடனாடா? திராவிடனுக்கு மொழி எது? உங்க முதலமைச்சர் சொல்றாரு தமிழ் எங்கள் இனம், தமிழ் எங்கள் மொழி, தமிழர் என்பதுதான் எங்கள் இனம். இது கூட தெரியாது உங்களுக்கு. நீங்க எதுக்கு இந்த பதவிக்கு வந்தீங்க? தமிழ் இனமா மொழியா சொல்லுங்க? தமிழ் இனமா மொழியா? தமிழ் என்பது என் மொழி, நாங்கள் தமிழர்கள் என்பதுதான் எங்கள் இன அடையாளம். என் நாடு தமிழ்நாடு, தமிழ் எங்கள் இனம்னா அப்ப திராவிடம் எதுக்கு? நீங்களே சொல்றீங்கல்ல தமிழ் எங்கள் இனம், அப்ப திராவிடர் யாரு? திராவிடம் எதுக்கு சொல்லுங்க, எதுக்கு பயன்படுது சொல்லுங்க. ஒன்பது அமைச்சர்கள் உட்கார்ந்துருக்கீங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கிறீங்க? தமிழர் அல்லாதவர், அதுக்கு தானே அது, வேற எதுக்கு? வெறி கொண்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நீண்ட காலமா விழுந்து விழுந்து எழ துடிக்கும் போது நீங்க எங்களை கேலி பண்ணி கவலைப்படுத்தி இப்படி இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வெறியாயிருக்கு.
திராவிட நான் எது, நீ யார் என்னை திராவிடன் இல்லை, என்ன என்ன அடையாளத்தை? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவன் என்னை நீ எப்படி இந்த தமிழனை நீ திராவிடனாக்குவ? ஆந்திரக்காரனுக்கு எது பிறந்த புத்தாண்டுன்னு தெரியுது, கன்னடருக்கு எது புத்தாண்டுன்னு தெரியுது, கேரளா மலையாளிக்கு எது புத்தாண்டு? இந்த தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து பிறந்த மொழிகள் இந்த மொழிகள் கன்னடமும் கணிதலுங்கும் தமிழ் மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதித்தது. இது ஆவரத்தை பிடிச்சி தொங்கிரியல ராஜா, எதுக்கு ராஜா அது? ஒரு இடத்தில் என் தாய்மொழி இருக்கா? அதை பத்தி நீங்க கோபப்பட்டிருக்கிய இருக்கா? ஐம்பதனாயிரம் பேர் பொது தேர்வு தாய்மொழி தேர்வு வரல வரல தானே? தமிழ் வாழுதா வீழுதா? அதை பத்தி நீ கோபப்படல, கொந்தளிக்கல. நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல ரெண்டாவது மொழி தமிழா இங்கிலீஷ்? இந்தியா, இந்தியா தமிழா சொல்லு. அப்புறம் திருப்பி வந்துட்டு நாங்க வந்து அது வந்து திராவிடம், ஐயோ திராவிடம் ஒழிப்போம். திராவிடம்ங்கிற சொல்லி ஏன் இருக்கீங்க? நான் நான் எப்படி திராவிட? நீ யாரு என்ன திராவிடனாக்க? திராவிடம்னு சொல்ல உனக்கு தந்தது யாரு? கால்டுவெல் போப்பு. அவன் யாரு? இந்தியான்னு பேர் வச்சது வெள்ளைக்காரன், திராவிடம்னு சொல்லி பேர் வச்சது இவரு. இதே மாநாட்டுல சேலத்துல இருந்த மாநாட்டுல தமிழர் கழகம் தானே பேர் சுட்ட இருந்தீங்க. அப்புறம் எதுக்கு திராவிடர் கழகம் எப்ப வந்துச்சு? தமிழர் கழகம் என்றால் ஐயா பெரியார் அவர்கள் தலைமை ஏற்க முடியாது அப்படின்னா அங்க கூட இருந்த சிற்றரசு போன்ற பெரிய தலைவர், அன்னைக்கு இருந்த தலைவர்கள் சொன்னவங்க வேற எங்க அண்ணா என்கிற பெருந்தையை கூப்பிட்டு அவனை பேச விட்டுட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அப்ப கருத்து முரண் இருக்கு. வேணா இன்னைக்கு எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்க தமிழ் தேசிய பெருந்தகை ஒருத்தர் இருக்காரு எங்க ஐயா இருக்கோ, அவர்கிட்ட ஒரு தடவை எடுத்து கேளுங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுவார். திட்டமிட்டு நீங்க எங்களை வீழ்த்தினீங்க. திராவிடம் திராவிடன் கீழடி நாகரிகத்தை ஒருத்தன் சொல்ல மாட்டா தமிழர் நாகரிகம்னு. நீ போய் திராவிட நாகரிகங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகங்கிறான். எப்போது வந்தது திராவிடங்கிற சொல்? எப்போது வந்தது இந்தியாங்கிறது? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி யார் நீங்கெல்லாம்? அது ஒரு காலம், அது ஒரு காலம். நீங்க ஐயோ அப்படின்னு அதிகாரத்திற்கு சொன்ன தம்பி, அதெல்லாம் வேற ஒரு காலம். நீங்க நான் தமிழன், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான் தான். தாவும் புலிக்கு தாவும் புலிக்கு என்ன புலிக்கு முன் நாய்க்கு என்ன வேலைன்னு தான் எங்க புரட்சி பாருங்க. சும்மா இங்க வந்து பேச கூடாது. ஏதாவது அது இந்த திராவிடம் அதுலதான் அவர் அப்படி சொல்றாரு. தமிழர் என்றா அப்படி சொல்லக்கூடாது. அவன் தமிழன்னா திராவிடத்தை தொட்டு தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. எந்த பாதையில போயிட்டு இருக்குன்னா அது சரியான பாதையில தான் போகுது. அது என்ன பாதை மாறி மாறி போறதுக்கு?
ஆமாம், எனக்கு என்னோட வலிமை என்னன்னு எனக்கு தெரியும். எனக்கு பொருளாதார வலிமை இல்லை, ஊடக வலிமை இல்லை. நீங்க தேர்தல் நேரத்துல நாங்க ஒரு மணி நேரம் பேசினா ஒரு துளி போட்டான்னு போடுவே, இல்லைன்னா இல்லை. அதுக்கு நான் உங்களை குறை சொல்லல, அதுக்கு நிறைய நெருக்கடிகள் வரும். புரியுது. இதுல என்னென்ன நடக்கும்னு எனக்கு சின்ன பையன் இல்லை. அப்ப அதுல அது எது எனக்கு பலகீனமா இருக்கோ அதை பலமா மாத்தணும். அப்ப நான் முன்கூட்டியே வேலையை தொடங்கணும். நான் தனிச்சுதான் என் தத்துவத்துக்கு போட்டிட்டாகணும். அது வந்து அதனால நான் முன்கூட்டியே வேலையை தொடங்குறேன். அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து அவங்களுக்காக பேச நிறைய வாய்கள் இருக்கு, வாடகை வாய்கள். எனக்கு நாங்களே தான் பேசி ஆகணும். அதனால நாங்க முன்கூட்டியே தொடங்குறோம். அதுல சில நிறைய வேட்பாளர், நூத்துக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கிறேன். நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு, இளைஞர்கள், இளம் பெண்கள் நூறு பேருக்கு மேல வாய்ப்பு.
தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து திமுக பயப்படுறது சொல்றாங்க,
பயப்படுதானே?
எப்படி பாக்குறீங்க?
பயப்படும். அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேய் மாதிரி. நீங்க நேர்மையாளனா இருந்தா, நல்ல ஆட்சி கொடுத்திருந்தா எதை பத்தியும் பயப்பட வேண்டியது. இத்தனை பேருக்கு என்னைய பார்த்து பயப்படுது, இப்ப என் தம்பியை பார்த்து பயப்படும். நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்கனாலும் பயப்படும். ஐயா நீங்க ஒரு அறிக்கை போடுங்களா, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு, உங்களுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டாங்க. எது கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எங்க ஆரம்பிக்கிறீங்க, எங்க கூட்டம் நடத்துறீங்க, உங்களுக்கும் நெருக்கடி வரும். ஒரு நேர்மையாளனுக்கு அச்சம் தேவையில்லை, பயம் தேவையில்லை. தொடங்கினா தொடங்கிட்டு போறாரு. நீங்க தான் பெரிய கொம்பாதி கொம்பர்களாச்சே, எழுபத்தி அஞ்சாவது ஆண்டு கொண்டாடின பெரிய கட்சியாச்சே, உங்களுக்கு பெரிய கட்டமைப்பு வச்சிருக்கிறீங்க, மிகப்பெரிய கட்சி. தனிச்சு நிக்க துப்பு இல்ல ஒரு கொள்கையை சொல்லி கோட்பாட்டை சொல்லி. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் எந்த கட்சியோட இருக்கு? எங்க ஊர்ல சொல்லுவாங்க, புலி வருது புலி வருதுன்ட்டு, புலி வருது எல்லாரும் நான் கீழே படுத்துக்கிறேன், என் மேல ஏறி படுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இந்த திமுக என்ன பண்ணும், புலி வருது புலி வருது நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் என்ன மேலே படுத்துக்கிறீங்க. எந்த புலி தெரியுங்களா? இந்த புலி தான் நடுங்கி சாகுது. இந்த நாட்டுல இருக்கிற நச்சு திட்டங்கள் இருக்குல்ல, மீத்தேன், ஈத்தேன், ஸ்டெர்லைட், அணு உலை, அது இது, சிப்கார்டு, கிப்கார்டு, இதெல்லாம் இருக்குல்ல. இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தெரியாம இந்த நிலத்துல வந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா தம்பி? திணிச்சது காங்கிரஸ், பெரும்பாலும் ஆட்சி செஞ்சது விடுதலை பெற்ற இந்தியாவை காங்கிரஸ். கொஞ்சம் கொஞ்சம் ஐ கே குஜரால், வி பி சிங்கு, இந்த சந்திரசேகர், தேவேகவுடா, நரசிம்மர் இவங்கெல்லாம் இருந்திருக்கலாம். இப்ப இப்ப பாரதிய ஜனதா தொடர்ச்சியா வாஜ்பாய் ஒரு அஞ்சாண்டு, இவங்க ஒரு பத்தாண்டு, ஒரு இருபது ஆண்டுகள் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கட்சியும் திணிச்சதா இருக்கலாம். ஏற்று தன் நிலத்துல அனுமதிச்சது யாரு? சேலத்துல அந்த டால்மியா சிமெண்ட் இருக்குல்ல, நீங்க பார்த்திருப்பீங்க, அது பத்தாயிரம் ஏக்கர் தம்பி. வரீங்களா காட்டவா?
அப்படி பொண்ணு விளையிற ஒரு நிலமா மலை அடிவாரத்துல பத்தாயிரம் ஏக்கர் எடுத்து டால்மியா சிமெண்ட் கொடுத்து அவன் வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்து அவன் என் மலையில இருக்கிற அந்த உயர்ந்த இந்த வளங்களை எல்லாம் சுரண்டிட்டு நாசமாக்கி ஒரு வெறி கொண்ட நாய் சீல துணியை கடிச்சு கொதறி போடுங்களா, அப்படி என் பூமியை கொதறி போட்டு பத்தாயிரம் ஏக்கர் நாசமாக்கிட்டு போயிட்டான், மூடிட்டு போயிட்டான். இப்ப சேலத்துல இருக்க மொத்த குப்பையும் அதுல கொண்டு கொட்டி பத்தாயிரம் ஏக்கர் இருக்கு. இப்ப அது யாராவது கேட்க போறாங்களா? பதில் சொல்லுவாங்களா? இந்த சிப்காட் தொடங்குற முதலாளி மட்டும் யாருன்னு சொல்லுங்க. அவர் எந்த ஊருக்காரு? அவர் யாருக்கு வேலை கொடுப்பாரு? அந்த சிப்காட் வளாகம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்ன மாதிரி தொழிற்சாலை ஆரம்பிக்கப்படும்? யாராவது சொல்லுவாங்களா?
விவசாயிகளுக்கே இன்னும் ஒண்ணுமே புரியல சார், என்ன பண்ண போறாங்க.
அவங்களுக்கு புரிஞ்சதுனாலதான் என்னை கூட்டி வந்திருக்காங்க. இத்தனை பேர் இருக்காங்களா, அது எவன் சரியான ஆளுன்னு என்னைய கூட்டி வந்திருக்காங்க. நான் புரிய வைக்கிறேன். அவங்க புரியாம நீ வாடான்னு கூப்பிடுறாங்க. சென்னையில இருந்து இவ்வளவு தூரம் பயணிச்சதுக்காக வந்திருக்கேன். அதெல்லாம் புரியுது. என்னது
விடுதலை கட்சி நிர்வாகிகள் திருமாவளவன் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு
நான் வரவேற்கிறேன். அவருக்கு தகுதி இருக்குது, அவர் வரணும், வரவேற்கிறேன். ஒரு தம்பியா, ஒரு தமிழனா எங்க அண்ணன் முதல்வர் ஆகிறது என்னை விட பெருமை அடைகிறதுக்கோ மகிழ்ச்சி அடைகிறதுக்கோ யாரும் இல்லை.
ஆனா இன்னைக்கு வந்து மத்திய இணையமைச்சர் என்ன சொல்றாருன்னா, திருமாவளவன் கனவு ஒருபோதும் பலிக்காது.
அதை சொல்ல நீங்க யாரு? எல்முருகன் யாரு?
வந்து
எல்முருகன் யாரு? நீங்க மத்திய இணையமைச்சரா இருமுறை ஆகும் போது எங்க அண்ணன் அவன் நிலத்துல தமிழன் ஒரு தமிழன் வந்து த முதல்வர் ஆகக்கூடாதா? அது நீங்க சொல்ல யாரு? நீங்க சொல்றதுக்கு யாரு? நீங்க யாரு?
என்ன விளக்கம் சொல்றாருன்னா, வந்து விடுதலை கட்சிக்கு எதிராக வந்து வழக்கு தொடர்ந்ததுன்னா திருமாவளவன், அதுக்காக ஒரு அறுதியை தொடங்கப்பட்ட மூன்று சதவீதம் வந்து திருமாவளவன் தான் வழக்கு.
யாருக்கு எதிரா? அதனால உள்ஒதுக்கீடுக்கு எதிராக அவர் வழக்கு தொடர்ந்தா முதலமைச்சராக விட மாட்டீங்க. உள்ஒதுக்கீடை இப்பவும் இல்லை, எப்பவும் நாங்க எதிர்ப்போம். இடஒதுக்கீடை ஆதரிக்கிறோம். நீங்க செய்யறது, அதாவது எல்முருகன் பேசுறது வந்து ஏதோ அமைச்சராயிட்டேன்னு அங்கிருந்து பேசக்கூடாது, தர்க்கத்துக்கு வரணும். ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுவோம். எங்க அண்ணன் வேணா நான் வரேன், அவர் தம்பி நான் வரேன், வாங்க பேசுவோம். இடஒதுக்கீடா உள்ஒதுக்கீடா? தம்பி நீங்க இடஒதுக்கீடு கேளுங்க, எங்க உயிரை கொடுத்தேன்னு உங்களுக்கு பெற்று தரோம். உள்ஒதுக்கீடு நானே மெலிஞ்ச தட்டுல நாலு பருக்கையை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ அதுல இருந்து எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படி அண்ணா அதிகமானே சொல்றாரு. இங்க பாருங்க, அந்த மக்களின் தலைவரா இருந்து வேலை செய்யற ஆதித்தமிழர் பேரவை அமைப்பினுடைய தலைவரே சொல்றாரு, நாங்க கருணாநிதி அவர்களிடத்துல இடஒதுக்கீடு தான் கேட்டோம், உள்ஒதுக்கீடு கொடுத்தது அவர் தான். இப்ப அதே இதுல நாங்க பறையூர்ல எத்தனை பிரிவு இருக்கோம், தேவேந்திரல எத்தனை பிரிவு இருக்கோம், குடும்பம் இருக்கோம், வெள்ளிக்காலடி இருக்கோம், உங்களுக்கு தெரியுதுங்க எனக்கு எத்தனையோ பிரிவு இருக்கு. எங்களுக்கெல்லாம் இந்த இந்த மாதிரி உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டீங்களா?
சரி, முக்குலத்தோர்ன்றீல்ல, அதுல கள்ளர் மறவர் அகமுடையர்னு இருக்கும் எம்பிசில. அதுல கள்ளர் எண்ணிக்கை எவ்வளவு, மறவர் எண்ணிக்கை எவ்வளவு, அகமுடையர் எண்ணிக்கை எவ்வளவு எண்ணி கொடுத்துருக்கீங்களா? உள் ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா? மொத்தமா மூணே மூணு அமைச்சர். எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்க இட ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா? இடம் கொடுத்துருக்கீங்களா? கொடுத்திருக்கீங்களா? நான் ஒரு கோனாருங்க, நான் கோனாரு, நான் கோனாரு. எனக்கு நாட்டிலே ரெண்டு அமைச்சர் தாங்க. ஆனா உங்க வீட்டிலே ரெண்டு அமைச்சர். உங்க எண்ணிக்கை எண்ணிக்கை ஒண்ணாங்க. இதான் சமூக நீதியை நிலைநாட்டுறீங்களா? இதெல்லாம் சேட்டதானுங்க. இடஒதுக்கீடுகள் அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. நான் உயிரை கொடுத்து உன் கூட நிக்கிறேன், என் உடன் பிறந்தவன், நான் உனக்கு போராடி பெற்று தரேன். உள் ஒதுக்கீடுனா அப்படி எவன் செத்தாலும் சரி நான் வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறது எப்படி நீங்க இருப்பீங்க? உள் ஒதுக்கீடு அவர் அவர் எதுக்குறாரு, நானே எதுக்குறேன். என்னையும் நீ முதலமைச்சராக விட வெளில விடாம தடு தடு. இதுல மனித மாண்போடு பேசணும். நாங்க நாங்க உண்மையில தெளிவா தான் பேசுறோம். இட ஒதுக்கீடை ஏற்கிறோம், உங்களுக்கான இட ஒதுக்கீடை ஏற்கிறோம், இட பகிர்வை பங்கீட்டை ஏற்கிறோம். உள் ஒதுக்கீடு கூடாதுங்கிறோம். இடத்துக்கு எங்க போய் எப்படி வந்துச்சு பத்து விழுக்காடு பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவனுக்கு எங்கிருந்து பத்து விழுக்காடு எடுத்துட்டு வந்தா? எங்கிருந்து வந்து சொல்லுங்க, நீங்க எங்கிருந்து வந்தது? அங்கிருந்து கொடு. அவன் சட்டி சட்டியா பிரியாணி ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட வாங்காம நான் நெருங்கிய தட்டுல பழைய சோறு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட எடுத்துட்டு போனா திருவள்ளூர் பல்கலைக்கழகத்துல நாலு பேராசிரியர், நாலு பேராசிரியர் அருந்ததி பெண்களா இல்லையா? எடுத்து காட்டவா இல்ல தெரியுதா இல்ல தரவா உங்களுக்கு அனுப்ப? அப்ப நாங்க எங்க இருக்கோம் தம்பி? எல்லாரும் வாழணும், அது மாதிரி நானும் வாழணும். நீங்க எல்லாரும் செத்து போகணும், நான் வாழணுங்கிறத அது எப்படி? இது மானுட மானுட அறத்திற்கே எதிரானது. நாங்க உங்க இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுற மாதிரி பேசுறீங்க, அது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி அன்பு சகோதரர் எல்முருகன் வந்து பேசக்கூடாது. அதுக்காக எங்க அண்ணனை முதலமைச்சர் ஆக்க விட மாட்டேன்னா நாங்க அதுக்காக எப்பாடுபட்டு முதலமைச்சர் ஆக்குவோம். என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் வேடிக்கை இருக்குல்ல, காரணம் தப்பா இருக்கு.